எல்லோரும் கரங்களை தட்டி மகிழ்ச்சியோடு பாடுங்க. கடவுளுடைய அபிஷேகம் உங்கள் மேல் இறங்கி வரும். எந்த இல்லையா? டிஸ்பிளே பண்ணுப்பா. இல்லையா? உங்க காப்பி உங்க வச்சுக்கோங்க. ஓகே, எல்லோரும் சேர்ந்து எந்தன் கண்மலையானவரே,
என்னை காக்கும் தெய்வம் நீரே, கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே, வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே,
எந்தன் மகிமைக்கு பாத்திரரே, வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே, ஆராதனை உமக்கே. கரங்களை உயர்த்தி, எல்லோரும் கரங்களை உயர்த்தி, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றும் அப்பா, உந்தன் சிறகுகளின் நிழலில் என்னை என்றும் மகிழச் செய்தீர். தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே, துதிக்கு பாத்திரரே, ஆராதனை உமக்கு. எல்லோரும் கரங்களை உயர்த்தி, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. நேரங்களில் கிருபை தந்தீரையா. வரல வரல. ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என் பலனானீர். இது ஆராதனை உமக்கே. நான் போகும்போது. ஆராதனை உமக்கே, ஆராதனை.